श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. सद्गुरु भरद्वाज महाराज की जय. குருதேவ தத்தா. சத்குரு சாய்நாதரின் அனுகிரகம், ஆச்சாரிய ஸ்ரீ எக்கிராலா பரத்வாஜ மாஸ்டர் அவர்களின் கிருபா கடாட்சங்களுடன் நாம் அனைவரும் சில வாரங்களாக பரிபிரஷ்னா என்ற திருநூலிலிருந்து நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் கேட்டுக்கொண்டே வருகின்றோம். இந்த கேள்விகள் அனைத்தும் மாஸ்டர் அவர்களை நேரில் பார்த்தவர்கள், அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கேள்விகள். எதுக்காக அப்படின்னா, கேள்வி கேட்டாதானே ஒரு பதில்ன்றது கிடைக்கும். அப்போ ஒரு விஷயத்துல நமக்கு தெளிவு கிடைக்கும். கேள்வியே கேட்காம யோசனையே இல்லாம அப்படியே இருந்தா ஜடமான வாழ்க்கை தான். கடவுள் நமக்கு அறிவு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள்ல யோசிக்கிற திறன் கொண்ட ஒரே ஒரு உயிரினம் மனிதன். அதனால நாம் யோசிக்க வேண்டும். யோசிச்சாதான் நிறைய கேள்விகள் வரும். அப்போ அந்த கேள்விகளுக்கு பரிபூர்ண ஞானம் பெற்றவர்களிருந்து அவர்களிடத்திலிருந்து நாம் வந்து பதில் காண வேண்டும். யார் வேணாலும் ஒரு ஆன்சர் சொல்லிடலாம், அது கேட்டுட்டு அதுதான் தர்மம்னு எடுத்துக்க கூடாது. யார் ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தினாலும் அதுக்கு ஆதாரம் உண்டா, எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டா நல்லாவும் இருக்காது. எதுக்காக சொல்றோம்னா, சத்தியம் தர்மம் அப்படின்னா நான் சொல்றது எனக்கு சத்தியம், நான் எனக்கு பிடிச்சது எனக்கு தர்மமா தோணும், அப்படி கிடையாது. எல்லாருக்கும் சமமாக இருக்கு இருக்க வேண்டும் எல்லா விஷயமே. அப்பதான் அது கரெக்ட். எனக்கு மட்டும் கரெக்டா இருக்கு அப்படின்னா அது தவறு. எதுக்காக அப்படின்னா சமுதாயத்துல தானே வாழ்றோம், அதுக்காக. ஒவ்வொரு மனிதனும் இப்போ பகவத்கீதை வந்தது அப்படின்னா அர்ஜுனர் கேள்வி கேட்டதுனாலதான் வந்தது. அதுலதான் நாம் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு வரோம். ஒரு லைஃப் மேனுவல் புக் அப்படின்னா அது பகவத்கீதை. மாஸ்டர் வந்து எத்தனை விளக்கங்கள், எத்தனை கேள்விகளுக்கான விளக்கங்கள் கொடுத்திருந்தாலும் அது எல்லாமே கீதையை ஆதாரமாக கொண்டு இருக்கு. வேதங்கள், புராணங்கள், நம்மளுடைய சாஸ்திரங்களை ஆதாரமாக கொண்டு இருக்கு. இருக்குன்னு சும்மா சொல்லிடுறது கிடையாது. அவருடைய புக்ஸ் எல்லாமே அவர் எழுதிய எல்லா புக்ஸ்லயுமே ஒரு விஷயம் எழுதிட்டா இது இதுல கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவார். நம்ம வேணா செக் பண்ணிக்கலாம். அப்படியே கண்மூடித்தனமா நம்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எதுக்காக அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது இதுல இருக்கு, இது இப்படித்தான், இது கீதையில இருக்கு, இது பாகவதத்துல இருக்கு, எதுக்காக சொல்றாருன்னா, நாம் வந்து எது வேணாலும் நம்பிடக்கூடாது. எது வேணாலும் நம்பினா நாம தான் ஏமாற்றம் அடைவோம். அதுல இருந்து காக்கதான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தையும் இது இப்படிதான், இது இதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஜென்ரலா நம்ம வந்து பசங்களுக்கு சொல்லும்போது இது நல்லது, இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அப்படி கிடையாது. அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்து அது பண்ண வைக்கணும். அதுதான் மாஸ்டர் வந்து பண்றாரு. ஒரு ஒரு கேள்வி, அதுக்கு அந்த பதிலுக்கு அவங்க திருப்தி அடையலைன்னா அவங்களுடைய நிலை, அவங்களுடைய நாலேஜ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லி அது புரிய வைக்கிறார். அப்படிதான் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கலைன்னா டீச்சர் வந்து இன்னும் திறமை கொண்டு சொல்லித்தர வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவு ஏ ஏற்றம் இறக்கங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே விதமாக எல்லா கேள்விகளும் இந்த புக்ல இருக்கிற அத்தனை கேள்விகளுக்கும் மாஸ்டர் வந்து ஆதாரம் கொண்டே விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கங்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம் போய் மற்றவங்களுக்கு சொல்ல போறேன்னா எனக்கு எதுக்கு அப்படின்னு கிடையாது. நாம் கடைபிடிக்கலாம் இல்லைங்களா? நம்மளுடைய பசங்களுக்கு சொல்லலாம் நல்ல விஷயங்களை. அதே மாதிரி மாஸ்டர் எழுதிய சில கட்டுரைகள் எல்லாமே இருக்கு. மந்த்லி எடிஷன், சாய்பாபா என்ற மந்த்லி எடிஷனும் இருக்கு. அந்த ஒரு எடிஷன்ல மாஸ்டர் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார். அதுல என்னன்னா, கோயில்கள் எதுக்கு, ஆலயங்கள் எதுக்கு அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், அப்போ ஆலயங்கள் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் உங்களுடைய ஒப்பீனியனா? எனக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அங்க ஆலயங்கள் எதற்கு, அதுதான் கேள்வி. உடனே வேணாமா அப்படின்றத நமக்கு வந்த யோசனை. அப்படி கிடையாது. எதுக்காக இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோ, கோயில்கள் எதுக்காக இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோ அப்படின்றது பொருள். இங்க மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு விஷயமானாலும் நல்முறையில பயன்படுத்த பயன் பயன்பாட்டுல இருக்கணும். எல்லாருக்குமே, சிலருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே. அப்படி இருந்தா பயனுள்ளது. அது கோயிலாகட்டும் ஆஃபீஸ் ஆகட்டும். இல்லைன்னா அது பயனற்றது. அதனால எல்லாருக்கும் பயனுள்ளதாக இல்லாததுனால அது தேவையில்லை. அப்படி இருப்பது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்றார். ஏன்னா நம்ம வீட்டுல தேவையில்லாத விஷயங்கள் இருந்தா என்ன பண்ணுவோம்? குப்பை சேருதுன்னு தூக்கி போட்டுருவோம். உடம்புல வர கழிவுகளை நம்ம வந்து விட்டுடுறோம். அது இருந்தா என்ன ஆகும்? தேகத்துக்கு நல்லது இல்லை. வீட்டில் வந்து அதே மாதிரி கெட்டு போன பொருள் வச்சிருந்தா அடைப்பு, தூசி, அது வேண்டாம். க்ளீன் பண்ணிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அது பயனுள்ளதாக இருக்கும் பொழுது வேண்டும். அது எப்படி இருக்கணும்? பியூரிட்டி இருக்கணும். அப்படி இல்லாதது நோய் வாய்ப்பட்டதாக தான் கணக்கு. நாம் வந்து ஆகாரம் எடுத்துக்கிறோம், அது ஜீரணமாயிட்டு சக்தியா மாறினா பயன். இல்லைன்னா அதுவே விஷமாக மாறுதா இல்லையா? வாமிட்டிங்ஸ் வந்துடும், இல்லை அது மோஷன்ல ஆச்சு வெளியே போயிடும். இந்த மாதிரி தேகத்துக்கு ஒரு நோய், ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துட்டு போகும். ரொம்ப மதிப்பு கூடிய விஷயங்கள் இருக்கும்ல, அதுல எப்பவுமே ரெண்டு பாவனைகள் இருக்கும். அது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம தேகத்துல நிறைய பார்ட்ஸ் இருக்கு. அதுல கம்மி இம்பார்ட்டன்ஸ் கொண்டது வந்து ஸ்கின்னு. அது மேல ஒரு நோய் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி பார்ப்போம்? ஹார்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, நர்வ்ஸ்ல வீக்னஸ் வந்துச்சு, லிவர்ல ப்ராப்ளம் வந்துச்சு, அதெல்லாமே எவ்வளோ அது அதிகமான பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயம். அது அபாயம் நமக்கு. அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கோயில்ன்றது எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் தானே. அதுல ஏதாவது ஏற்றத்தாழ்வுகள் வந்தா அது எல்லாருக்குமே அபாயமா தானே மாறும். அதை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா கோயில் எதுக்கு, பண்டிகைகள் எதுக்கு, இதுல ஒரு புரிதல் இருக்கா? பண்டிகைகள் வந்து வருது, எல்லா பண்டிகைகள் செய்றோம், அது ஒரு பிரயோஜனம் இருக்கா? முன்னோர்கள் எதுவுமே தேவையில்லாம ஆரம்பிச்சு வைக்கல. ஆனா அது பயன்பாடு வரும் பொழுது மக்களுடைய புரிதல் கம்மியாகும் போது அது மற்றவர்களுக்கு பாதகமாக இருக்கு. சாதகமா இல்லைனாலும் பரவாயில்ல, பாதகமா இருக்கக்கூடாது. ஆனா அது பாதகமா தான் இருக்கு. பிள்ளையார் சதுர்த்தி நம்ம பண்றோம்ல, ஏன் அது எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணணும் அப்படின்றத புரிதல் இருக்கா? எல்லாத்துக்குமே பிள்ளையார் சுழின்றோம், பிள்ளையார் தான் முதல்ல கும்பிடுறோம், அவருக்கு தான் முதல் பூஜைன்னு சொல்றோம், இது எல்லாமே பண்றோம். ஆனா எதுக்காக? அந்த பிள்ளையாருடைய உருவத்தை பார்த்து தானே நம்ம எல்லாம் பண்றோம். அதுல நமக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு? அவரை பார்க்கும்போது அவருடைய உருவம் எப்படி இருக்கு? சின்னது ஒரு கண்கள், அந்த கண்கள் சின்னதா இருக்கா? அப்படி என்ன, நம்ம வந்து உலகத்தை வந்து அவ்வளோண்டு பார்த்தாலே போதும். நம் நிழல் எங்க வரைக்கும் படுதோ அந்த அளவுக்கு நம்ம காணினாலே போதுமா? அதுதான் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காகனா இந்த கண்கள் தான் மிகவும் ஆபத்து கொண்ட விஷயங்கள். எல்லாமே பார்த்தது எல்லாமே வேணும்னு சொல்லும். சில விஷயங்கள் தப்பாவே காணும், அது தப்பாவே புரிஞ்சுக்கவும் செய்யும். அது அதனால நீ உலகத்தை கம்மியா பாரு போதும்னு சொல்றாங்க. செவிகள் பெருசா இருக்கும், வீசிக்கொண்டே இருக்கும். எதுக்காக? எந்த அந்த பூச்சி அந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல கெட்ட விஷயங்கள் உள்ள போகக்கூடாதுன்ட்டு. நிறைய விஷயங்கள் கேட்கணுன்றதுனால பெரிய காது. அது விசிறி விசிறி தேவையில்லாததெல்லாமே தள்ளிவிட்டு தேவையானதை எடுத்துக்கணும். சிரவணம் தான் நவவித பக்தியில முதலிடம் இருக்கு. அதனாலதான் நீ நிறைய நல்ல விஷயங்களை கேளு அப்படின்னு சொல்றதுதான் அவருடைய உருவத்தின் சின்னம். அவருக்கு ரெண்டு தந்தங்கள் இருக்கு. ஒண்ணு உடஞ்சிருக்குது. எதுக்காக அப்படின்னா வியாச மகரிஷி மகாபாரதம் சொல்லிட்டே போறாரு. நான் சொல்றதை நிறுத்த மாட்டேன், நீ ஒன்ஸ் எழுத ஆரம்பிச்சேன்னா நான் நிறுத்த மாட்டேன், நீ எழுதணும்னு சொல்லிட்டாரு பிள்ளையாருக்கு. அப்படி ஒரு பெண் எப்படி இருக்கும்? அதனால அந்த தந்தத்தை உடைச்சி எழுத ஆரம்பிச்சாரு. எவ்வளவு தியாகம் யாருக்காக பண்ணாரு அது? அந்த தியாக குணமானது நமக்கு இருக்கா? அது கத்துக்க சொல்றாரு, அது தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட எலியை ஏன் வச்சிருக்கிறாரு? எலி என்பது அது குணம், கெட்ட குணம், தேவையில்லாதெல்லாம் குப்பை சேர்த்துக்கும். அதுக்கு உதவி, அதுக்கு வந்து பயனற்ற விஷயங்களா இருக்கும். அது எல்லாமே அந்த பொந்துல போய் பார்த்தா தெரியும்.
எல்லாமே சேர்த்துக்கும். அது வேண்டாம். மனுஷனின் மனமும் அதே தான், எல்லாமே வேணும், பார்த்ததெல்லாம் வேணும், கேட்டதெல்லாம் வேணும், இது அவங்க அவங்க விஷயம் வேணும், இவங்க விஷயம் வேணும், எல்லாமே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம். அது வேண்டாம், அது அந்த கெட்ட குணத்தை நீக்கிடு அப்படின்னு சொல்றதுக்கு அது அங்க வச்சிருக்கிறாரு. பெரிய வயிறு, பரந்த மனப்பான்மையுடையிரு அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கு. அதே மாதிரி அவர் கரங்கள்ல பாருங்க, ஒண்ணுத்துல பாசம் இருக்கு. எதுக்கு? இந்த பற்றற்ற வாழ்க்கையை வாழு அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம ஒவ்வொரு பூஜை பண்றோமா, ஒவ்வொரு விஷயத்த கத்துக்கணும். அதுல மக்கள் ஒரு கடவுளுடைய உருவம் இப்படி இருக்குன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதானே செய்யுது. அது நாம் புரிஞ்சு புரிஞ்சுதான் நடந்துக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நம் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இன்னொரு கையில வந்து அங்குசம் இருக்கும். அந்த யானை பாகன் கையில் யானை எவ்வளவு பெருசு, அது தும்பிக்கையில ஒரு தட்டு தட்டுனாலே மனிதன் உயிர் போயிடும். ஆனா அந்த அங்குசத்தை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நகரவே நகராது. அந்த யானை பாகன் ஒல்லியா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, அவன் அங்குசத்தை காமிச்சு அப்படி போட்டா அவ்வளவுதான், அது தாண்டாது அது. ஏன்னா அங்குசத்தோடைய வலி அதுக்கு தெரியும், எனக்கு அது வேண்டான்னு நினைக்கிறேன். அதனால அவ்வளவு பெரிய யானையும் யானை பாகன் அங்குசம் வச்சு மெயின்டைன் பண்றாரு. சரி, இப்போ அந்த அங்குசம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? மகான்களின் வார்த்தைகள், பெரியவங்களின் சொற்கள் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், குத்ததான் செய்யும். அது வீண்படுத்திக்க கூடாது, எடுத்துக்கணும். எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்க கூடாது. கஷ்டமாக இருந்தாலும் வந்து ஏத்துக்கணும். சத்குருவின் வார்த்தைகள் அங்குசம் போன்ற மாதிரி அப்படி இருக்கணும், அங்குசம் மாதிரி இருக்கணும். எதுக்காக? நம்ம ஒரு தப்பு செய்யக்கூடாது. இப்போ அது ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கையில அங்குசம் ஏந்திருக்கிறார். இந்த மாதிரி யோசிச்சு நாம் ஃபெஸ்டிவல்ஸை செலிப்ரேட் பண்றோமா, இல்ல கோயிலுக்கு போகும்போது இது எல்லாமே நாம் சிந்திக்கிறோமா? ஆக்சுவலா கணேஷ் உற்சவம்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்றாங்கல்ல, பிள்ளையார் சதுர்த்தி வரக்கூடாது, தெரு தெருக்கு ஒரு பிள்ளையார வச்சிடுறாங்க. ஆக்சுவலி இது யார் ஆரம்பிச்சிருக்காங்க, எதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறாங்க புரிதல் இருக்கா? பாலகங்காதர் திலக் அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. சுதந்திரம் அடையணும், அதுக்கு போராட்டம். அந்த வெள்ளைக்காரன் எதுக்குமே பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றான். ஸோ டெவோஷனல்னா ஏதோ கும்பலா சேர்ந்து பூஜை பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுப்பான்னு சொல்லிட்டு கணேஷ் உற்சவன் சொல்லிட்டு எல்லாரையும் ஒன்று ஒன்று ஒன்னாக திரட்டி அவர் வந்து அந்த இண்டிபெண்டன்ஸுக்கான பதக்கங்களை வந்து தீட்டினார், அந்த திட்டங்களை தீட்டினார் அவர்.
ஸோ ஒற்றுமைக்காக தானே அவர் வந்து அந்த ஊர்வலம் வந்து ஆரம்பிச்சாரு. அந்த ஒற்றுமை இன்னைக்கு இருக்கா? தெரு தெருவுக்கு நான் ஆறு அடியில சிலை வச்சேன், நான் எட்டு அடியில சிலை வச்சேன், நான் அந்த மாதிரி டிசைன்ல வாங்கினேன். அவர் என்ன தெரு தெருக்கு அவர் பிள்ளையார வச்சு கணேஷ் உற்சவன் சொல்லிட்டு பண்ணாரு. உண்மைக்காக வச்சா இந்த தெரு தெருவாவே பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல, அதுக்காக தான் எதுக்காக தேவாலயங்கள், ஆலயம் எதுக்காக இருக்கு அப்படின்ற கேள்வியும் வந்து நின்னது முன்னாடி. தீபம் ஏற்றும், அது சிவஸ்வரூபம் என்ற எண்ணம் இருக்க. பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம்ம திருவண்ணாமலை போறோம். அந்த சந்திரனில் சந்திரனை பார்க்கும் பொழுது எவ்வளவு மனதுக்கு ஒரு அமைதி, ஆனந்தம் கிடைக்குது. எதுக்காக? பதினாறு கலைகளோடு அவர் நிறைஞ்சிருப்பார். அகிம்சை, அன்பு, தியாகம், மன்னிப்பு, தயை, இவ்விதமாக பதினாறு இருக்கு. அந்த கலைகள் அனைத்தும் அவருக்கு இருக்கு. இங்க கலை அப்படின்னா தொழில் அப்படின்றது கிடையாது, இந்த டான்ஸ் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து மனிதனுக்குள்ள இருக்க வேண்டிய குவாலிட்டிஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த பதினாறு குவாலிட்டிஸ்ல அவர் இருப்பாரு. அது நமக்கு வேண்டுமென்ற எண்ணம் அது இருந்து பாக்குற பாக்குறப்போ அவங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ ஆனந்தம் நமக்கு கிடைக்குது. சரி, போறோம் திருவண்ணாமலையில கிரி பிரதட்சணத்துக்காக போறோம். அந்த மலையை வந்து பிரதட்சணம் பண்றோம். அந்த அந்த மலை சிவ சாட்சாத்து சிவனன்னு சொல்றோம். சிவனை தான் பிரதட்சணம் பண்றோம், தேவையில்லாததை பேசக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கா? ஜோக்ஸ் போட்டுட்டே பேசுறது, சப்பல் போட்டு நடக்கிறது, இந்த மாதிரி மக்கள் மாறுவதனால இது தேவையா அப்படின்ற கேள்வியும் அங்க வருது. அதுதான் மாஸ்டர் சொல்றார், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதுவும் இம்பார்ட்டன்ட். மனிதனின் வாழ்க்கையில ஒரு கிட்னி, ஹார்ட் மாதிரி இதுவும் இம்பார்ட்டன்ட். அதை எவ்வளவு பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஆக தேவையா, எதுக்காக தேவையான்னு இல்லை, ஆலயங்கள் எதற்காக அப்படின்ற கேள்வியும் இங்க வந்தது. வந்து ஆபத்தைய பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் ஆகுது, எல்லா விஷயங்களும் நட நடக்குது. நம்ம உடம்புக்குள்ள எப்படி கழிவுகளை வந்து அகற்றுகிறோமோ அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் அகற்ற வேண்டும் தேவையற்றவை. பக்தி, ஞானம், விவேகம், செயல், இதுதான் துக்கம் இல்லாம இருப்பதற்கு முக்கியமானவையாக கருதப்படுது. வந்து தேவையான ஞானத்தை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு.
அப்பதான் துக்கம் என்றது நீங்கி போகும். அப்படி இல்லாம ஆளுங்களை சேர்த்துக்கிட்டு துக்கத்துக்கு காரணமான விஷயங்கள் எல்லாமே பக்கத்துல வச்சுக்கிட்டு பற்று வச்சுக்கிட்டு இது எல்லாமே விடாம கழிவுகளை நினைச்சு விடாம வச்சுக்கிறதுனால அபாயம் என்றது வருது. சாதாரண மனிதர்கள் வந்து இந்த ஒரு பற்றுல இந்த ஒரு விஷயத்துலதான் சிக்கி இருப்பார்கள். இது எப்படின்னா தேவையில்லாத விதைகள் முளைச்சி வர்ற மாதிரி தான். வந்தா என்ன பண்ணுவோம்? பிடுங்கி போட்டுருவோம். அது டெவலப்பும் ஆகாது, பக்கத்துல இருக்கிறது வளரையும் விடாது. அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் கூட திரிசங்கு ஸ்வர்க்கத்துல இருக்கிறவர்கள் மாதிரி தான், மேலுக்கும் இல்ல கீழுக்கும் இல்லாத மாதிரி. அவங்களுடைய மனம் எப்படி, நான் பூஜை பண்றேன்ல, நான் தியானம் பண்றேன்ல, நான் அன்னதானம் பண்றேன்ல அப்படின்னுட்டு. அவங்க எப்படி தெரியுமா, அது எப்படி ஒரு எக்ஸாம்பிள் மாஸ்டர் கொடுக்குறாருன்னா, டாக்டர் கிட்ட போயிட்டு மெடிசன் வாங்கிட்டு அவங்க சொன்ன பத்தியம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாத மாதிரி தான். அப்போ வேஸ்ட் தான், டேஞ்சர் தான். இந்த கோயில்களுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸை எப்படி நாம் வந்து நிர்ணயிக்க வேண்டும்? நிதி திரட்டுதல், சைவ வைணவ என்ற டிஃபரன்ஸ் வைக்கிறது, இது இருக்கக்கூடாது. திருவிழா நடக்கும்போது ரெக்கார்ட் டான்ஸ்ல இருக்கக்கூடாது. இந்த கோயில்ல வந்து எனக்கு தான் மரியாதை வேணும், எனக்கு தான் பவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற மெம்பர்ஸ் வந்து சண்டை போடக்கூடாது. இது சண்டை போட்டுக்கிட்டு அந்த கோயில்ல நீ எந்த பூஜை பண்ணாலும் அது சும்மா மேல் தோற்றத்துக்கு மட்டும்தான். நான் கடவுள்னா நான் இல்லைன்னா அந்த கடவுள் அழுவார்ப்பா, நான் தான் அவருக்கு வந்து ஆஹ் கற்பூரம் காட்டணும், நான் தான் நைவேத்தியம் பண்ணணும், நான் விளக்கேத்தலைன்னா வேற கதி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணக்கூடாது. பக்தியும் ஸ்ரத்தையும் இல்லாத அர்ச்சகர்கள் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தது இருந்தா கடவுளுக்கும் தேவையில்லை, சமுதாயத்துக்கும் தேவையில்லை. நான் போய் விளக்கேத்தலைன்னா, நான் போய் கற்பூரம் காட்டலைன்னா அவர் ஒன்றும் அழ போறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், அங்க வரக்கூடிய நிதிகள் மேல வந்து எல்லாரும் சண்டை போடுறது, இதுதான் இருக்கிற கோயில்கள் எல்லாமே. இப்படி இருந்தா இது நமக்கு ஆபத்தான விஷயமா மாறுகிறது.
இப்படி பண்றதுனால என்ன நடக்கும்னா, அந்த மதத்துக்கு சார்ந்த ஒரு கௌரவம் வந்து போகுது. நம்மளே நம்மளுடைய கௌரவத்தை கேவலப்படுத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரி ஆகுது. நம்ம மதத்தை நாமளே அவமானப்படுத்துற மாதிரி தான் நடக்குது தவிர வேற எதுக்குமே யூஸ் இல்லைன்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கே அவமானம். சைவ வைஷ்ணவன்னு சொல்லிட்டு சண்டை, இது ஏன் நாங்க இப்படிதான் பண்ணுவோம், நாங்க இப்படிதான் பண்ணணும், இது அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை சச்சரவு. இந்த கிர இந்த கிரந்தங்கள் தான் படிக்கணும், அந்த கிரந்தங்கள் படிக்கக்கூடாது, இதுதான் செய்யணும், அதை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கிறதுனால தானே நாத்திகர்கள் வந்து எவ்வளோ கேவலமா பேசுறாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு யார் கொடுக்குறாங்க அப்போ? அதை யோசிக்க சொல்றாரு. அவங்களுக்கு மத்தவங்க வந்து நம்ம கையெடுத்து காமிக்கிற மாதிரி நாமளே நடந்துக்கிட்டா எப்படி? அப்படி இல்லாத ஒரு நிலை இருந்தால் கோயில்கள் வேண்டும். யாருமே சுட்டி காட்டாத அளவுக்கு யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஷிரடி சாய்நாதர் இருக்கார், சாய்பாபா இருக்கார், ஆஹ் ரமண மகர்ஷி இருக்கார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார். இவங்களுடைய சரித்திரங்கள், அவங்களுடைய போதனைகள் நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டா, அப் அதனுடைய ஹெல்ப் வச்சுக்கிட்டு பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டா, அதை கேட்டால் நம்மளுடைய இப்போ வருகின்ற இந்த சமுதாயத்துல யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அதை சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு வந்து இந்த நவீன விஞ்ஞானத்தோட சேர்ந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து சொல்லி கொடுத்தா அதை ரெண்டுமே ஒப்பிட்டு பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, ஒரு கோயில் இருக்கு, இப்போ நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து டெவலப் பண்றதுக்கு என்ன பண்றாங்க? ஏதாவது நல்லா படிச்சவங்கள கொண்டு வந்து ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸ் வைக்கிறாங்களா? சரி, இன்னைக்கு கார்த்திகை தீபம், தீபத்தை பத்தி உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எழுது, பிள்ளையார் சதுர்த்தி அதை பத்தி எழுது, ஒரு கட்டுரை எழுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் நம்ம மதம் மேலேயோ நம்ம கலாச்சாரங்கள் மேல பற்று வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ப விஷயங்களை பண்றாங்களா? பாட்டு சொல்லி கொடுத்தா கூட அதுல வர டீம்ஸ், இந்த டீம் அந்த கோயில்ல பாடணும், இந்த டீம் அந்த கோயில்ல பாடணும், நாங்க இங்கதான் பாடுவோம். இப்படியே இருந்தா வர்ற ஜெனரேஷன் எங்க போகும்? கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கையை இழந்து நிற்கும். ஏன்னா இவ்வளவு பண்றாங்கங்க, காசுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, கடவுள் இருக்காரு உண்மையிலே உள்ள அப்படின்ற கேள்வியே வந்துடாத.
இந்த மாதிரி பக்தி ஸ்ரத்தை இல்லாத பொழுது கோயில் கட்டு கட்டிட்டு வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸுக்கு வந்து இதுவா அதுவான்ற கன்ஃபியூஷன்ல வைக்கிறத விட சும்மா இருப்பது நல்லது. இது பக்தி ஸ்ரத்தை இல்லாம நீ கடவுளை வந்து பிரதிஷ்டிச்சாலும் என்ன வரப்போகுது? அவரை அவமானப்படுத்துறது தான் ஆக போகுது. நம்மளை நாம தாழ்த்த நம்மளை நாமளே தாழ்த்துக்கிற ஒரு நிலை தான் அது. ஏன் இவ்வளவு கோயில்கள் இருக்கு, படிக்க முடியாத பசங்களை படிக்க வைக்கிறாங்களா? அது செய்யலாமே. அட்லீஸ்ட் ஒரு காம்படிஷன்ஸ் வச்சு அந்த பசங்களுக்கு ஒரு ஊக்குத்தொகையை கொடுத்து பண்ணலாமே. எப்படி இது எதுவுமே இல்லை. இந்த மாதிரி டெவோஷனல் வைஸா அவங்களுக்கு டீச் பண்றதுக்கு யாராச்சும் ஒரு டீச்சர்ஸுக்கு அந்த காசு கொடுத்துட்டு பசங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்ற கோயில்கள் இருக்கா? அது அதுல வரக்கூடிய அந்த நிதியை வந்து அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க? தர்மம், நியாயம், நீதி, நேர்மை கொண்டு இருக்க இதெல்லாம் இல்லாததுனால தானே நாத்திகர்கள் இவ்வளோ விமர்சனம் பண்றாங்க. அது இல்லாம ஆலயங்களை வந்து நிர்வகிக்க முடிஞ்சால் எத்தனை ஆலயங்கள் வேணாலும் எத்தனை கோயில்கள் வேணாலும் நாம் கட்டிக்கலாம். இந்த வேத பாவனை வருது. கோயிலுக்கு எதுக்கு போறோங்க? அமைதி தேடி கோயிலுக்கு போறோம். அங்க போனா நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு போறோம். ஆனா உள்ள போகும்போதே அங்க டிஃப்ரெஷஸ் வருதா காமிக்கிறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் நாம் வந்து அங்க நமக்கு மதிப்பு இல்லைன்னா உடனே அங்க சரியில்லைங்க, எங்க எது எதிர்பார்க்கணும், யாருக்கு எது கொடுக்கணும் அப்படின்றது கோயில்ல இருக்கிறவங்க டிசைட் பண்ணணும். வர எல்லா விஷயத்தையுமே நியாயமா செலவழிக்கிறதாக இருக்கணும். அது சமுதாயத்துக்கு பயன்படுத்துற மாதிரி இருக்கணும், மற்றவங்க சுட்டி காமிக்காத மாதிரி இருக்கணும். அப்படி ஏற்பட்ட வாழ்க்கை இருக்கணும். பூஜை பண்றவங்க வந்து பகவானுக்கும் மற்றவங்களுக்கும் நேர்மையாக நடந்துக்கணும். இத்தனை விஷயங்கள் இருந்தால் ஆலயங்கள் தாராளமாக இருக்கலாம். இல்லாத பொழுது கடவுளையும் அவமானப்படுத்தி நம் மதத்தை நாமளே அவமானப்படுத்திருக்கிற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. புரிதலோடு எல்லாமே நல்லபடியா திருத்தினதுக்கு பிறகு எத்தனை கோயில்கள் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி திருந்துற ஒரு மனமே கோயிலாக மாறும். அந்த மனம் கோயிலாக மாறும் பொழுது அந்த வீடே கோயிலாக மாறும். இது மாதிரி ஒவ்வொரு வீடும் கோயிலாகுச்சுன்னா உலகமே அமைதியோட வாழும். நாம் முதல்ல கோயில் கட்ட வேண்டியது நம்ம மனசுக்குள்ள, அதுக்கப்புறமா கோயிலாக மாற்ற வேண்டியது நம்ம வீட்டை. இந்த அர்த்தத்துலதான் மாஸ்டர் வந்து எஸ்ஏ எழுதியிருக்கிறார், சாரி ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறார்.
இந்த புரிதல் இந்த கேள்வி மூலமா இவ்வளோ விளக்கத்தை நமக்கு கொடுத்த ஆச்சாரிய ஸ்ரீ எக்கிரால பரத்வாஜ மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டே, கேள்வி கேட்டுட்டோம், அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டார். நாமளும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தெரிஞ்சுக்கிட்ட ஞானத்தை கடைபிடிக்கிற மாதிரி நம்மளை ஆசீர்வதிக்க சொல்லி தந்தையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.